ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty ஆன்சர்ஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோம், ஸோ அதுபடி இன்னைக்கு மார்க்கெட்ஸ் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்து வந்துடலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் வச்சு தான் நான் பயஸை பேஸ் பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ நான் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட one hour time frame. So நேத்திக்கான வீடியோஸில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரீஜன் பக்கத்தில் க்ளோஸ் ஆகியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் நமக்கு ஸ்விங் லோவாக இருந்தது இதுதான். ஸோ நேத்திக்கான வீடியோஸில் இந்த லோவை நான் வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன். இந்த லோ ரொம்ப ஒரு குரூஷியலான லிக்விடிட்டி பாயிண்டாக இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு அந்த லோவை பிரேக் பண்ணி இந்த ஆர்டர் பிளாக்குள்ளே வரப்ப I can expect some upper side momentum. இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து நான் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் பாயிண்ட் ஆஃப் வியூவாக சொல்லியிருப்பேன். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டில் எக்ஸாக்டாக நம்ம ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்ஸுக்கு ஸ்விட்ச் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இந்த பாயிண்ட்டை வந்துட்டு பிரேக் பண்ணி மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட், ஒரு டோட்டல் ஸ்கோப் கிரியேட் பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்துட்டு மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோமோ மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்துட்டு அதுக்கு சிமிலராக நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிமிலராக நடந்திருக்குன்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக அந்த லோ ஸ்வீப் பண்ணி இந்த ஜோன்ஸ்குள்ளே வந்துட்டு மார்க்கெட் அகைன் பவுன்ஸ் பேக் ஆவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. ஸோ அகைன் அன்எக்ஸ்பெக்டட் தான். ஸோ நம்ம சொல்லியிருந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக்ல மூவ் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு ஹையர் டைம் ஃப்ரேமில் ஒரு ஸ்ட்ரக்சராக இருந்திருக்கு. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ணிருக்கு. சரி, நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தோம்னா, சாரி, இந்த பாயிண்ட் தான் நமக்கு ஸ்ட்ரக்சராக இருந்திருக்கும். சாரி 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 ஏன்னா நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் தான் டோட்டல் அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். So one hour time frame தான் நம்ம ஸ்ட்ரக்சரும் பார்க்கணும். ஸோ ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா இதுதான் நமக்கு ஸ்ட்ரக்சரோட ஹையாக இருந்திருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரக்சரோட ஹை எந்த பாயிண்ட்ல ஃபார்ம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு twenty two thousand hundred and thirty கிட்ட ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இப்போதைக்கு என்னுடைய என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்குது அப்படின்னா, மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் வந்து இந்த பிரேக்கரை பிரேக் பண்ணி அதுக்கு மேலே இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக்கையும் பிரேக் பண்ணுற பட்சத்தில், ஐ மீன் இந்த ஆர்டர் பிளாக்கை பிரேக்கர் பிளாக்கை கன்வெர்ட் பண்ணிட்டு மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகிற டைமில் நான் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மூமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்துட்டு இந்த பிரேக்கர் தான் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். ஐ மீன் இந்த ஆர்டர் பிளாக் தான் ஒரு பிரேக் ஆச்சுன்னா அது பிரேக்கர் பிளாக். ஸோ இந்த ஆர்டர் பிளாக் தான் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். எப்போ இந்த ஆர்டர் பிளாக்கை மிட்டிகேட் பண்ணுறாங்களோ அந்த டைமில் நான் ஒரு அப்பர் சைடு மூமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு twenty two thousand hundred and செவன்ட்டிலேருந்து twenty two thousand hundred and forty வரைக்கும் ஃபார்ம் ஆகியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி பாயிண்ட் ஜோன்ஸ் தான். ஸோ இந்த தேர்ட்டி பாயிண்ட் ஜோன்ஸை நமக்கு மார்க்கெட் மிட்டிகேட் பண்ணுறப்ப மிட்டிகேட் பண்ணி திருப்பி உள்ளே வந்தாங்கன்னா, ஐ மீன் நான் எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா மார்க்கெட் இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணி திருப்பி உள்ளே வந்தாங்கன்னா இந்த பாயிண்ட்ல சம்வேர் பிட்வீன் என்ட்ரி பண்ணுறது could be a better reason. Maybe இந்த இடத்துல இருக்கிற ஒரு இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ரிஜெக்ஷன் பிளாக் இருந்திருக்கும். இந்த ரிஜெக்ஷன் பிளாக்ல என்ட்ரி பண்ணலாம். ஆர்எல்ஸ் இந்த இடத்துல ஒரு கிளியர் எஃப்இஜி தெரியுது. இந்த எஃப்இஜியோட ஐ ஐ ஐஎஃப்ஓடி கேண்டில் நினைக்கிறேன், பேர் சரியா தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் இங்கே நடந்துச்சுன்னா மேபி நம்ம அந்த பாயிண்ட்ல கூட நம்ம என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால ஒன்ஸ் வந்துட்டு பிரேக்கரை பிரேக் பண்ணி மிட்டிகேட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி இந்த ரேஞ்ச்குள்ளே மார்க்கெட்ஸ் வந்துச்சுன்னா that's most easier points that could make a trade. So அந்த பாயிண்ட்ஸில் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதுங்கிறது இன்னுமே ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ நாளைக்கு சிம்பிளாக ஒன் வேர்டில் சொல்லணும்னா இதுதான் க்ரூஷியல் பாயிண்ட். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸை மார்க் பண்ணிக்கோங்க, twenty two thousand hundred and seventy two, twenty two thousand hundred and forty. So once இந்த இந்த பிரேக்கரை தாண்டி மேலே போகிறப்ப we can expect some upper side momentum. And அந்த மூமெண்டம் எது வரைக்கும் லாங் லாஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த சோன்ஸ், அதாவது இந்த எக்ஸ்பான்ஷனோட ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன், அதாவது இந்த லிக்விடிட்டிக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதோட ஏரியாஸ் இந்த இந்த அப்பர் சைடு மூமெண்டம் எது வரைக்கும் வேலிடாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேபி இந்த லிக்விடிட்டி எடுக்கலாம். Almost twenty two thousand five hundred பக்கத்தில் nifty போயிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம். இது எல்லாமே பேஸ்ட் ஆன் the conditions. இது பிரேக் ஆச்சுன்னா மட்டும்தான் நான் சொல்கிறது. ஸோ நம்ம two twenty two thousand five hundred போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது அப்கமிங் டேஸில் தான் நமக்கு கிளியர் கட்டாக தெரியும். ஸோ இப்போதைக்கு நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் கண்டிஷன்ஸ். ஸோ இது பிரேக் ஆச்சுன்னா go for call or else go for put, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும் on Nifty. Then going for bank Nifty. So இது நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute chart, sorry one hour chart. So நான் நேத்திக்கான வீடியோஸில் அகைன் பேங்க் நிஃப்டியில் நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டி இருக்கிறதா நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஜஸ்ட் மினிட் நான் வந்துட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு கிளியராக தெரியும் இந்த பாயிண்ட்ஸில் நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டி இருக்குது. ஸோ அந்த ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணிட்டு நிறைய பேர் இந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் வந்தோடனே ரிவர்சலுக்கு போயிருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதை மிட்டிகேட் பண்ணிட்டு கீழே அகைன் வந்துட்டு ஒன் ஹவரில் மேபி ஒரு ஆர்டர் பிளாக்கோ ஒரு எஃப்இஜியோ இருந்திருக்கலாம். ஸோ எஃப்இஜி இருந்துச்சு எஃப்இஜி இருந்துச்சு. ஸோ அந்த எஃப்இஜிக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்துட்டு நேத்திக்கான மார்க்கெட்டோட வியூவாக இருந்துச்சு. ஸோ பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது இந்த எஃப்இஜியாக இருந்துச்சு. மார்க்கெட்ஸ் இதை பிரேக் பண்ணாங்க, இந்த எஃப்இஜிக்குள்ளே வந்தாங்க, எஃப்இஜிலேருந்து ரிவர்ஸ் ஆகியிருக்காங்க. பட் ஸ்டில் நான் இப்போதைக்கு ஒரு பெரிய நெக்ஸ்ட் பெரிய பிரேக்கராக கன்சிடர் பண்ணுறது வந்துட்டு இந்த கேண்டிலோட ஹை, இந்த இந்த ப்ரீஃபான ஒரு க்ரீன் கலர் கேண்டில், இதோட ஹைஸை தான் நான் வந்துட்டு நெக்ஸ்ட் பிரேக்கராக கன்சிடர் பண்ணுறேன். ஸோ இந்த பிரேக்கரோட பாயிண்ட்டுங்கிறது almost forty seven thousand eight hundred and sixty. So இந்த இந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ணட்டும் நாளைக்கு almost forty seven thousand eight hundred சிக்ஸ்டியை break பண்ணதுக்கப்புறம் we can expect some upper side momentum until or unless நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் on bank Nifty. And at the same டைமில் மார்க்கெட்ஸில் இந்த ஸ்விங் லோஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்விங் லோஸ் கீழே லிக்விடிட்டிஸ் இருக்கும். அண்ட் அகெயின் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டஃப், இந்த பாயிண்ட்ஸில் நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் தெரியுது. ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை ஆங்கர் பண்ணோம்னா எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்ஸில் ட்ரெண்ட் லைன்லேயும் தான் மார்க்கெட் ஷிஃப்ட் ஆகியிருக்கு. ஆக்சுவலாக அந்த ட்ரெண்ட் லைன் கீழே இருக்க லிக்விடிட்டி எடுத்துட்டு மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகியிருக்கு. ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த ஸ்ட்ரக்சரையும் பிரேக் பண்ணாங்க அப்படின்னா ஃபைன், ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பேசிக்காக இந்த ஆர்டர் பிளாக்கை மிட்டிகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு பெரிய chance markets to make a fall down. So பார்ப்போம் எந்த மாதிரி மூமெண்டம் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த பீக்கோட ஹையஸ்ட் பாயிண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த கரெக்ஷன் வேவே ஒரு சிக்ஸ் பர்சன்ட் பேங்க் நிஃப்டிக்கு, which is huge. So ஒரு பெரிய இண்டெக்ஸ் வந்துட்டு சிக்ஸ் பர்சன்ட் விழுகிறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ சிக்ஸ் பர்சன்ட் மார்க்கெட்ஸ் விழுந்திருக்காங்கன்னா ஒரு ஒரு கன்சிடர் சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் ரீட்ரேஸ்மெண்ட்டை ஆப்வியஸாக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதே தான் நான் நிஃப்டிக்கும் சொல்லியிருப்பேன். ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் ரீட்ரேஸ்மெண்ட்டை நம்ம ஆப்வியஸாக பேங்க் நிஃப்டிலேருந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அது எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னோட ஆன்டிசிபேஷன் இந்த இடத்துல இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் மைட் பி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கோட பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ மைட் பி மார்க்கெட் இங்கேருந்து திரும்பினாங்கன்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் மேக்ஸிமம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி போகலாம், பட் அது பேஸ்ட் ஆன் the conditions. So அந்த பாயிண்ட்ல இருக்கிறப்ப தான் நமக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி ஃபார்ம் ஆகிருக்குங்கிறது தெரியும். பட் ஸ்டில் இந்த பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸுக்கு போனதுக்கப்புறம் மைட் பி அங்கேருந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டோ இல்லை ஃபர்தராக மேலே அப்பர் சைட் கண்டினியூஷனோ இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது என்னங்கிறது அந்த பாயிண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ இதுதான் overall analysis on tomorrow's market. Bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த பிரேக்கரை கட் பண்ணதுக்கப்புறம் கால்ஸில் போகிறவங்க போகலாம், ஆர்எல்ஸ் அது கீழே இருக்கிறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அந்த பாயிண்ட்டுங்கிறது almost forty seven thousand eight hundred sixty. And நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம க்ளீனாக முன்னாடியே பார்த்தாச்சு அந்த ஜோன்ஸ், அதாவது twenty two thousand hundred seventy two hundred thirty அந்த ஜோன்ஸை பிரேக் பண்ணதுக்கப்புறம் we can expect some momentum on Nifty and Bank Nifty both as well. So இவ்வளோ தான் இன்னைக்கான வீடியோ. ஸோ ஹோப்ஃபுல்லி இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing from Master Trades.